வணக்கம். நான் doctor Jose Maria, MD general medicine, consultant in Thomas Hospital, Puliyangudi. சர்க்கரை வியாதிகளை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து டயட் மூலமாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ டயபெட்டிக் reversal அப்படின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ உள்ள ரிசர்ச் படி வந்துட்டு நம்மளுக்கு அதை ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து ரெண்டு அசோசியேஷன்ஸ், ஒன்று வந்து ஏடி அமெரிக்கன் டயபெட்டிக் அசோசியேஷனும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டைரக்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரையல் மூலமாகவும் நம்மளுக்கு அதை வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப லோ கார்போஹைட்ரேட் டயட், அதாச்சும் less than 800 grams of carbohydrates, மாவுச்சத்து வந்து ஒரு நாளைக்கு வந்து 800 கிராம்ஸ்க்குள்ளே வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து எடை வந்து நம்மளுக்கு குறையும். எடை வந்து நம்மளுக்கு குறையிறனால நம்மளுடைய சுகரை வந்து ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு டயட் நான் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறதை சொல்ல போகிறேன். அது வந்து எப்படின்னா பிளேட் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க டயபெட்டிஸில். ஸோ வந்து இந்த பிளேட் மெத்தட் வந்து என்னென்னா, நம்ம நார்மலாக வந்து சாப்பிட்ற பிளேட் அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு பாதி ஹாஃப் வந்து 50% வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வெஜிடபிள் டயட் மட்டும். அதுக்கப்புறமா பச்சை காய்கறிகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து கீரை வகைகள், அதுக்கப்புறம் எல்லா பச்சை காய்கறிகளுமே பீன்ஸ், பீட்ரூட், சாரி பீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பீக்கங்காய், சொரக்காய், இந்த மாதிரி உள்ள எல்லா பச்சை காய்கறிகளுமே ஒரு சைட் ஆஃப் the plate. இன்னொரு ஹாஃப் பிளேட்டில் வந்துட்டு அதையே நம்ம வந்து பாதியாக நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ வந்து இருக்க 25% வந்து ஃபுல்லாகவே என்னென்னா ப்ரோட்டீன்ஸ் தான் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். மீதி உள்ள 25% ஆஃப் the plate தான் வந்துட்டு நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் வந்து எடுத்துக்கணும். இதை தான் நம்ம வந்து டயபெட்டிக்கில் வந்து சொல்கிற பிளேட் மெத்தட். ஸோ இதை தவிர்த்து வந்துட்டு எதெல்லாம் நம்ம வந்துட்டு அளவோடு நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நார்மலாக வந்துட்டு யூஸ்வலாக நம்ம வந்து சுகர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம 50%க்கு மேலே நம்ம வந்து தினமும் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள் இது எல்லாமே வந்துட்டு வாரத்துக்கு ஒரு தடவை தேவைப்பட்டால் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியன்ஸும் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். அதை தவிர்த்து வந்துட்டு மீன்கள் வந்துட்டு ரொம்ப நல்லது. குழம்புல உள்ள மீன்கள் அது நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முற்றிலுமாக நம்ம வந்து தவிர்க்கப்பட வேண்டியது வந்து என்னதுன்னா மைதா ஐட்டம்ஸ், இந்த மாதிரி உள்ளது எல்லாமே நம்ம வந்து முற்றிலுமாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லா ரிஃபைன்டு ஃபுட்ஸ், நம்ம வந்து பேக்டு ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வெளியில் வந்து கிடைக்கிற எல்லா பேக்டு ஃபுட்ஸ்லேயுமே வந்து அதிகமாக உள்ள சுகர் லெவல்ஸ் இருக்கும். இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்.